இன்றைய தினம் வல்வெட்டித்துறையில் திடீரென குவிந்த மக்கள் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு கேக் வெட்டி பிறந்த நாள் கொண்டாட்டம்.
රාජපක්ෂ නිකායෙන් සිවුර කරට දාලා රාජපක්ෂත් එක්ක රාජපක්ෂගේ කුලය යන උන්.
தமிழர்களையும் முஸ்லிம்களையும் தெற்கிலிருந்து சிங்களவர்களை கொண்டு வந்து வெட்டி புதைப்போம் என இனவாதத்தை கக்கிய அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை அதிரடியாக கைது செய்யும்படி உத்தரவு. மஹிந்தவிடமிருந்து விலகி ரணிலுடன் இணைந்த முன்னாள் அமைச்சர்கள் மீண்டும் மஹிந்தவின் வீட்டின் வாசலில் தஞ்சம். நாமலின் பின்னால் ஒன்றிணைய தயாரென அறிவிப்பு. இலங்கையை நெருங்கும் பேராபத்து, வானிலை ஆய்வாளர்கள் விடுத்த எச்சரிக்கை. கடும் தீவிர புயலாக மாறும் தாழமுக்கம்.
නෙවෙයිනේ. අම්මා තාත්තා කෙනෙක් කරන වැඩේ නේ කරන්නේ.
ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நாட்டை விட்டு தப்பியோடும் வரையில் எதிரணியின் போராட்டம் தொடரும், கடும் எச்சரிக்கை விடுத்த உதய கம்மன்பெல. மணலாறு உதயபீடம் மாவீரர் துயிலுமில்ல சிரமதானத்திற்கு சென்ற பொதுமக்கள் மீது இராணுவத்தினர் கடும் தாக்குதல், எழுந்துள்ள கண்டனம்.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேயண்ணா பிரபாகரனின் 71வது பிறந்தநாள் நிகழ்வு இன்று இடம்பெற்றது. வல்வெட்டித்துறையில் அமைந்துள்ள தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் பூர்வீக இல்லத்திற்கு முன்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MK சிவாஜிலிங்கத்தின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது கேக் வெட்டி வல்வெட்டித்துறை பாரம்பரிய உணவு வகைகளும் மக்களுக்கு வழங்கப்பட்டது.
රාජපක්ෂ නිකායෙන් සිවුර කරට දාලා රාජපක්ෂත් එක්ක රාජපක්ෂගේ කුලය යන උන්.
அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ICCPR சட்டத்தின் அடிப்படையில் கடந்த 2023ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 23ஆம் தேதி அன்று சட்டத்தரணி தனுக ரணஞ்சக ககந்த கமகே செய்த முறைப்பாட்டுக்கமைய இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போது குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தனுக ரணஞ்சக தனது முகநூல் பதிவில் தெரிவித்துள்ளார். வடக்கில் உள்ள தமிழ் மக்களை தெற்கில் உள்ள மக்களே வெட்டி கொள்ள வேண்டும் என்று மட்டக்களப்பில் உள்ள அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கூறியது தொடர்பாக குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த வழக்கின் அடுத்த விசாரணை எதிர்வரும் டிசம்பர் 18ஆம் தேதிக்கு திகதியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக விருத்தியடைந்த குறைந்த அழுத்த பிரதேசம் நேற்று நள்ளிரவில் இலங்கைக்கு தெற்காக நிலை கொண்டிருந்தது. அது அடுத்த 30 மணித்தியாலங்களில் ஒரு தாளமுக்கமாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இத்தொகுதியின் தாக்கம் காரணமாக நாட்டில் தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் அடுத்த சில நாட்களில் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிக்கைகள் தொடர்பாக பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு வேண்டிக் கொள்ளப்படுகின்றார்கள். நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிக பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
නෙවෙයිනේ. අම්මා තාත්තා කෙනෙක් කරන වැඩේ නේ කරන්නේ.
நுகேகொட பேரணி ஒரு பெரிய தீயாக மாறியுள்ளது என்றும் அடுத்த பேரணியை தங்கள் கட்சிக்கே வழங்குமாறு நாடு முழுவதிலும் இருந்து கோரிக்கைகள் வந்து கொண்டிருப்பதாகவும் பிவிதுருஹெல உரிமைய தலைவர் உதய கம்மன்பில கூறுகின்றார். 21ஆம் தேதி நுகேகொடையில் நாங்கள் தொடங்கிய இந்த அரசாங்க எதிர்ப்பு போராட்டத்தின் நெருப்பு ஒரு பெரிய தீயாக வளர்ந்து இந்த தாயகத்தின் எதிரிகள் அரசு ஆட்சியிலிருந்து தப்பியோடும் வரை நாடு முழுவதும் பரவும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. அடுத்த பேரணியை அவர்களின் மாவட்டம் அவர்களின் மாகாணத்திற்கு வழங்குமாறு நாடு முழுவதிலும் இருந்து கோரிக்கைகள் வருகின்றன. ஜனவரியில் இரண்டாவது பேரணியை நடத்த நாங்கள் நம்புகின்றோம். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே உதய கம்மன்பில இதனை தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட அரசியல் தலைமைகள் எதிர்வரும் ஜனவரி மாதத்தில் மீண்டும் பொதுஜன பெரமுன கட்சியில் இணையவுள்ளதாக புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிதா அபே குணவர்த்தன தெரிவித்தார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்விடயத்தை தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் தான் நிச்சயமாக இணைவதாகவும் கட்சியில் மீண்டும் இணைவது குறித்து தற்போது கட்சி அதிகாரிகளுடன் கலந்துரையாடி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த பொது தேர்தலுக்கு முன்னர் பொதுஜன பெரமுனவிலிருந்து வெளியேறிய 20க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் தன்னுடன் இருப்பதாகவும் இந்த குழு நாரஹேன்பிட்டியில் அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்றதாகவும் ரோஹித் அபே குணவர்த்தன கூறினார்.
முன்னாள் அமைச்சர்களான பவித்ரா வன்னியாராச்சி, ரமேஷ் பத்திரன மற்றும் செந்தக மாயாதுன்ன உள்ளிட்ட குழுவினர் இவ்வாறு உள்ளதாகவும் அவர்கள் மீண்டும் sri lanka பொதுஜன பெரமுன கட்சியில் இணைய விரும்புவதாகவும் அவர்களில் பலர் கடந்த 21ஆம் தேதி நடைபெற்ற எதிர்க்கட்சி பேரணியில் பங்கேற்றதாகவும் முன்னாள் அமைச்சர் கூறினார். sri lanka பொதுஜன பெரமுனவை விட்டு தான் வெளியேறவில்லை என்றும் கடந்த பொது தேர்தலில் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு சரியான தீர்மானத்தை மேற்கொண்டு சிலிண்டர் சின்னத்தின் கீழ் போட்டியிட்டதாகவும் ரோஹித் அபேகுணவர்த்தன மேலும் தெரிவித்தார். வடமராட்சி கரணவாய் பகுதியில் இளைஞரை வெட்டி கொலை செய்த சந்தேக நபர்களை காங்கேசன்துறை குற்றத்தடுப்பு போலீசார் கைது செய்து நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை ஒப்படைத்தனர். கொலை செய்தவர்கள் அம்பாறை மாவட்டம் அக்கரைப்பற்று பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என தெரியவந்துள்ளது. இவர்கள் கொலைக்காக பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள், தலைக்கவசம் என்பவற்றையும் போலீசார் கைப்பற்றினர். இதில் ஒருவர் தமிழர், இன்னொருவர் முஸ்லிம் இனத்தை சேர்ந்தவர்கள் என தெரியவந்துள்ளது. வடமராட்சி கரணவாய் கூடாவளவு பிரதேசத்தில் கரணவாய் பகுதியைச் சேர்ந்த ராஜகுலேந்திரன் பிரிந்தன் என்பவர் அண்மையில் கூரிய ஆயுதங்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். சந்தேக நபர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் பிரான்சில் வசிக்கும் தமது சகோதரருக்காக கொலை செய்ததாகவும் பிரான்சில் வசிக்கும் சகோதரருக்கும் பிரிந்தனுக்கும் இடையில் முரண்பாடு காணப்பட்டது. பிரிந்தன் பிரான்சிற்கு வந்தால் தான் உயிருடன் இருக்க முடியாது எனவும் இதனால் ஏற்கனவே சில குழுக்களுக்கு பிரிந்தனை கொலை செய்வதற்கு பணம் வழங்கிய போதிலும் பணத்தை வாங்கிவிட்டு ஏமாற்றியதாகவும் இதனால் சகோதரனுக்காக தாமே கொலை செய்து அவரின் தொலைபேசியையும் எடுத்துச் சென்றதாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக நெல்லியடி விசேட காரியாலயத்து புலனாய்வு உத்தியோகஸ்தரின் தகவலின் அடிப்படையில் காங்கேசன்துறை மாவட்ட போலீஸ் அதிகாரி அம்பேபிட்டைய அவர்களின் கட்டளையின் பிரகாரம் காங்கேசன்துறை குற்றத்தடுப்பு பிரிவினரான போலீஸ் பரிசோதகர் சாலிக, உப பரிசோதகர் நயனதார, உப பரிசோதகர் ஜெயமான மற்றும் போலீஸ் உத்தியோகஸ்தர்களான லம்பேட் அனோஜன், சோபன் ராஜ், சஜீபன் லுக்ஷன், தஸ்மின் குமார, செனவி வீரசேன, சமத் உப்புல், ரத்நாயக்க சில்வா ஆகியோர் இணைந்து சந்தேக நபர்கள் இருவரையும் கைது செய்துள்ளனர். நெல்லியடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு பருத்தித்துறை நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தினர். மாவீரர் தினத்தை முன்னிட்டு மணலாறு காட்டிற்குள் அமைந்துள்ள உதயபீட மாவீரர் துயிலும் இல்லத்தில் துப்புரவு பணிக்கு சென்றவர்கள் மீது sri lanka ராணுவத்தினர் தாக்குதல் நடத்தியுள்ளதாக துப்புரவு பணிக்கு சென்றவர் தெரிவித்துள்ளார். அந்த காட்டிற்குள் தங்களை வரவிடாமல் அச்சுறுத்துவதற்காகவே sri lanka ராணுவத்தினரும் அளம்பில் புலனாய்வுத்துறையும் இணைந்து மேற்கண்ட செயற்பாட்டை செய்ததாக அவர் குற்றம் சாட்டினார். மூதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நெய்தல் நகர் பகுதியில் உள்ள வீடொன்றில் வைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் ஐஸ் போதைப் பொருளுடன் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பல்கலைக்கழக மாணவனிடமிருந்து 10 கிராம் 200 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள், 3 கையடக்க தொலைபேசிகள், வங்கி புத்தகம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது.
மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மூதூர் போதை ஒழிப்பு பிரிவு போலீசார் இவ்கைது நடவடிக்கையை மேற்கொண்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மூதூர் போலீசார் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் இவரை மூதூர் நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.